வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Kerala lottery ஒன்றாந்தேதி அக்டோபர் மாதம் அந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து அடுத்து கெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இவங்க இந்த போர்டு கொடுத்துருந்தாங்க, நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருந்தோம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம ரிசல்ட் வந்து வைக்க முடியலை. ஆனால் இவங்க இதில் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து நாற்பது ஐம்பது நாற்பத்தி மூணு, சரிங்களா? ஐம்பது நாற்பத்தி மூணு. இப்போது இங்கே வந்து எட்டு மைனஸ் மூணு அஞ்சு. இது நேற்று வைக்கலை, முந்தா நேற்று இதே ஃபார்முலா வச்சுருந்தாங்க. அப்படிங்கும்போது இங்கே அஞ்சு, சரிங்களா? இங்கே அதே மாதிரி ஒம்பது மைனஸ் அஞ்சு இங்கே நாலு, சரிங்களா? அடுத்து எட்டு மைனஸ் அஞ்சு மூணு. மூணு போர்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்பர் ஒரு நம்பர் தான் இருக்குது. மூணு போர்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அடுத்து அந்த ஏ போர்டும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்துடலாம். இவங்க கொடுத்த மூணு டிஜிட் வந்து பார்த்துங்க, ஏழு ஆறு நாலு, ஏழு ஆறு நாலு. இந்த ஏழு மூணை கூட்டினீங்கன்னா பத்து, அதுதான் ஜீரோ ரிசல்ட்டு. எட்டு மைனஸ் மூணு வந்து அஞ்சு, ஒம்பது மைனஸ் அஞ்சு வந்து நாலு, எட்டு மைனஸ் அஞ்சு வந்து மூணு. எப்படி ஐம்பது நாற்பத்தி மூணு ரிசல்ட்டு. ரிசல்ட்டு இதுக்குள்ளே இருக்குது, நம்ம கவனிச்சிருந்தால் எடுத்துருந்துருக்கலாம். சரி, இதை பார்த்துங்க. இது வந்து இது ஃபார்முலா தான். இந்த மொதல் ரெண்டு போர்டை வச்சு கண்டிப்பாக டி போர்டு கண்டுபிடிக்க முடியும், பார்த்துடலாம். இவங்க ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருந்தேன் ஒன்று பத்துக்கு, அதாவது இன்றைக்கி அக்டோபர் மாதம் ஒன்றாந்தேதிக்கு இந்த ஸ்க்ரீன் நம்ம கொடுத்துருந்தோம். ரிசல்ட் வந்து உங்களுக்கு என்னென்னு தெரியும், ஜீரோ நாலு மூணு. ஆனால் இங்கே எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகலை. ஜீரோ ஏ போர்டு கூட ஆறு ப்ளஸ் நாலு பத்துங்கிறதுக்கு ஜீரோ வச்சு ஜீரோ எடுத்துக்கலாம். பி போர்டு வந்து நாலுங்கிறதுக்கு எங்கேயும் கன்ஃபார்ம் ஆகலை நமக்கு. சி போர்டு மூணுங்கிறதுக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் முதல் நாள் வந்து இவங்க அழகாக ஃபார்முலா வச்சுருந்தாங்க. ஏ சி ரெண்டாவது போர்டு வந்து மட்டும் மைனஸ் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த இந்த ஃபார்முலா வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் வைப்பாங்க, பார்த்துருவோம், கண்டுபிடிக்காம விட போகிறதில்ல. நம்பர் விஐபி நம்பர் வைக்கிறவங்களுக்கு ரிசல்ட்டு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்படிலாம் கிடையாது. விஐபி நம்பர் வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டு தெரியும். கேரளாவில் வந்து ஒரு முப்பது பேருக்கு வந்து கண்டிப்பாக வரப்போகிற ரிசல்ட்டு தெரியும். அதுவும் காலையில் பத்தரை மணிக்குள்ளே தெரியும். முதல் நாளே சிலருக்கு சிலருக்கு தெரியும், ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு தெரியும் முதல் நாளே.
அந்த முதல் நாள் அஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேர்த்துக்கு தெரியும். அடுத்த நாள் பத்தரை மணிக்கு காலையில் தெரிஞ்சிருது எல்லாருக்கும், ஒரு முப்பது பேர்த்துக்கு தெரிஞ்சிருது. அவங்க தான் அந்த விஐபி நம்பரை கொடுக்குறேன்னு சொல்லி நம்மகிட்ட காசு கேட்பாங்க. நீங்கள் வந்து தயவு செஞ்சு யாரும் காசு கட்டிடாதீங்க. மொதல் ஐநூறுரூவா கேட்பாங்க. நீங்கள் ஐநூறுரூவா கட்டினோடனே அடுத்து நாலாயிரரூவா கேட்பாங்க. இது வந்து ஃபேஸ்புக்கில் வந்தது, வந்த விஷயத்தை உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறேன். நாலாயிரரூவா கேட்பாங்க. அடுத்து நீங்கள் நாலாயிரம் கட்டினோடனே, அதாவது நம்ம வந்து வெறும் முப்பது ரூபாயை வச்சு ஒரு பதினஞ்சாயிரம் கிடைக்காதா அப்படின்னு பார்த்துக்கிருக்கோம், பத்தாயிரரூவா கிடைக்காதா அப்படின்னு பார்த்துக்கிருக்கோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்படுறவன்ட்ட காசை அதிகமாக பிடுங்குறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து முப்பது ரூபா டிக்கெட்டு வந்து போட்டோம்னா நமக்கு பத்தாயிரரூவா கிடைக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க, கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ ரூபா நம்மகிட்ட பிடுங்க முடியுமோ அவ்வளோ வேணால் பிடுங்குறதுக்கு வழி பண்ணுறாங்க. ஆனால் ரிசல்ட்டு கொடுக்க மாட்டாங்க, கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அப்படி ஒரு சிலர் ரிசல்ட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட முதல்ல இருபத்தஞ்சாயிரம் வாங்கிடுவாங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரரூவா வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வின்னிங்கில் உங்களுக்கு ஐம்பதாயிரரூவா அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, பணம் அட்வான்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா ஐநூறுரூவா தான் ஆரம்பிப்பாங்க, அப்படியே கூட்டிகிட்டே போயிடுவாங்க. நீங்கள் ரிசல்ட் வாங்க முடியாது. அட்வான்ஸுக்கு மட்டும் கட்டிடாதீங்க, யாருக்கிட்டையும் பணம் கொடுத்துடாதீங்க. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் யாராலையுமே ரிசல்ட் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஒரு நாள் கொடுப்பாங்க, அதை திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அதான் நீங்கள் வந்து நிறையா பணத்தை அதில் கட்டியிருப்பீங்க, போயிடும் நமக்கு. அதனால் சொல்கிறேன், யாரும் தயவு செஞ்சு பணம் கட்டி ஏமாற வேண்டாம். நம்மளால் மூணு டிஜிட்டு நாலு டிஜிட்டு மற்றவங்க கொடுக்குற கால்குலேஷன் வச்சு கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடித்தே தீர்வோம். நன்றி, வணக்கம்.